எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் மாதம் நடைபெற்றது இல்லையா, அந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து கும்பராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். இது வரைக்கும் வந்து மகர ராசியில் இருந்த சனி பகவான் வந்து கும்பராசிக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கே வந்து பெயர்றாருங்க, பெயர்ச்சி ஆயிட்டார். அதனால வந்து அந்த ஜென்ம ராசியிலிருந்து உங்களுக்கு என்ன சுப அசுப பலன்களை கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். கும்பராசி நேயர்களே, இதுவரை கும்பராசிக்கு ஏழரை சனியில் விரய சனியாக இருந்து வந்த சனி பகவான் தற்போது ராசியிலேயே ஜென்ம சனியாக அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டரை ஆண்டு காலம் ஜென்ம சனி தொடங்குகிறது. சனி பகவான் தன்னுடைய ராசியில் ஆட்சி பெற்று அமரப்போவதால் பெரிய அளவில் மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஜென்ம சனி மன அழுத்தம், தடுமாற்றங்களை தருவார். வீண் கோபங்களால் மன விரோதங்கள் உண்டாகும். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தாமதம் ஏற்படும். எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றிய தீவிர சிந்தனை, மனக்குழப்பமும் இருக்கும். நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலும் கடும் முயற்சிக்கு பின்னர் தான் நடைபெறும். மேலும் முக்கிய விஷயங்கள்லாம் செய்வீங்க இல்லையா, அதில் வந்து நிதானமாக திட்டமிட்டு செய்ய வேண்டுங்க. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். சனி பார்வை வந்து மூணு ஏழு பத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். தன் மூணாம் பார்வையால் மூணாம் இடமான தைரியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். குடும்ப உறவுகளிடம் அனுசரித்து சென்று விடுங்கள். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தாருடன் புனித தலங்களுக்கு சென்று வரும் பாக்கியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் பணம் வரும். உழைப்பால் உயர்வு நிலை உண்டு. மனதில் வந்து இந்த விஷயமெல்லாம் நடக்காது அப்படின்னு நினச்சிருந்தீங்க இல்லையா, அந்த காரியங்கள்லாம் திடீர்னு நடந்துடுங்க. கடன் பிரச்சனையை ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். உடல் உபாதைகள் வந்து நீங்கள் பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தந்துருங்க. அதிக அலைச்சல் காரணமாக உடல் அசதியும் சோர்வும் ஏற்படுங்க. முன்கோபத்தை குறைத்து கொள்வதும் எதிலும் பொறுமையாக செயல்படுவதும் இந்த காலகட்டத்தில் நன்மை பயப்பதாக இருக்கும். உணவு விஷயங்களில் கண்டிப்பாக கட்டுப்பாடோடு இருங்க. போட்டி பொறாமைகளை நீங்கள் சாதுரியமாக சமாளித்து விடுவீர்கள். உங்களை நம்பி வந்தவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தருவீர்கள். சிலர் புதிய வீட்டிற்கு மாற வேண்டிய சூழல் வருங்க. உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது தான் நல்லது. அதே நேரம் யாரையும் நம்பாமல் தனித்து செயல்படுவது நல்லதுங்க.
இந்த காலகட்டத்திலங்க உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்காதுங்க. வழக்கு விவகாரங்களில் வந்து இழுபறி இருக்குங்க. மறைமுக எதிரிகளின் தொல்லைகளும் இருக்கும். அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அக்கம் பக்கத்தாரில் கூட கவனமாக நடந்துக்கோங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் தள்ளி போகும். அதே போல் வந்து கணவன் மனைவி இடையே தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் வருங்க. உற்ற உறவினர்களால் மன நிம்மதிக்கு வந்து குறையும். அதே போல் வந்து என்னென்னா வரவுக்கு மீறிய செலவுகளால் உங்களுடைய சேமிப்பெல்லாம் குறையும். கடன்கள் அதிகரிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா சிக்கனமாக இருக்கணுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வந்து சற்று கவனமாக தான் இருக்கணும். யாருக்கும் வாக்குறுதியெல்லாம் தராமல் இருப்பது தான் இந்த காலகட்டத்தில் நல்லது. உத்தியோகத்துலேருந்து சில பேருக்கு வந்து இடமாற்றம் கிடைக்கிது இல்லையா, அதனால் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூருக்கெல்லாம் செல்ல வேண்டியது இருக்கும். வேலையில் வந்து எதை செய்கிறது எதை விடுறது அப்படின்னு குழப்பம் வந்து அதிகமாகும். உத்தியோகத்தில் வந்து மேல் அதிகாரிகளிடம் வந்து நல்ல பேர் வாங்குறது கூட சிரமமாக தான் இருக்கும். வியாபாரத்தில் வந்து தொழில் வியாபாரத்தில் வந்து இந்த டைமில் வந்து சிறு முதலீடு பெரிய முதலீடெல்லாம் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியம் அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா அளவுக்கு அதிகமாக இந்த டைமில் கோவப்படுறதுனால என்ன ஆகும்னா மன அழுத்தத்தின் மூலமாக உடல்நிலையில் வந்து பாதிப்புகள் தோன்றும். உடலில் ஒரு விதமான சோம்பல் வந்து ஜாஸ்தியாகும். ஒரு குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் வந்து ஆனால் குறைஞ்சிடும். எளிதில் ஜீரணமாகும் உணவுகளை மட்டும் எடுத்துக்கோங்க. உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் சற்று அவதிகள் ஏற்படுங்க, பார்த்து நடந்துக்கோங்க. நன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் குறையும். மேலும் மனதுக்கு நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமையெல்லாம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் தந்தை வழியில் வந்து அனுகூலம் கிடைக்குங்க. அதே போல் கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிக அதிகரிக்கும். கவனமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்களோட கூட கவனமாக இருக்கணுங்க. வந்து முதலீடு செய்கிறதுல கவனமாக இருக்கணுங்க. வழிபாடுன்னு எடுத்துட்டிங்கன்னா வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டே வாங்க. இது வரைக்கும் கூறியது இந்த சனி பெயர்ச்சி பலன்கள்லாம் பொது பலன்கள் தாங்க. உங்களுடைய தசா புத்தியை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.